பனமரையா முக்கியம்னு சொல்றேன் தெரியுமா பணமறையா முக்கியம்னு சொல்றேன் தெரியுமா குறித்து சீவி கல் எடுப்போம் சுண்ணாம்பு தடவி பதனி எடுப்போம் பதனியை காய்ச்சி கருப்பட்டி எடுப்போம் கருப்பட்டி நோரிக்கி நாட்டு சக்கரை எடுப்போம் காஞ்ச காஞ்சோலையை வச்சு கூரை கட்டுவோம் வேலி கட்டுவோம் பச்சை வச்சு விசிறி மட்டை செய்வோம் பச்சை மொளையை பதப்படுத்தி ஓடி செய்வோம் பச்சை மொட்டையை வச்சு கார்த்தி சுத்துவோம் காஞ்ச கூக்கான வச்சு கார்த்தி கட்டுவோம் காஞ்ச மட்டையை வச்சு வரகரிப்போம் கோடைக்காலம் வந்து நொங்கு திம்போம் முத்துணங்க பனம்பழத்துக்கு விட்டுருவோம் விழுந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிடுவோம் நீந்த பனம்பழத்தை கிழங்குக்கு போடுவோம் தோன்றனுக்காகங்க அவிச்சு சாப்பிடுவோம் அடுக்குன கிழங்குல கொட்டையை உடைச்சு சாப்பிடுவோம் நீந்த கிழங்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு பணங்கண்ணு நட்டுட்டு போயிட்டே இருக்கும் விழுந்த மரத்தை தலைவாலத்துல பொலந்து கட்டுவோம் எழுந்த மரத்தை விளக்கேத்தி கும்பிடுவோம் வளர்ந்த மரத்தை தாய் தெய்வமோ வணங்குற கூட்டம் ராயினாங்க படகு கூட பனை மரத்திலேயே செஞ்சவங்க சேர மன்னர் குடிச்சின்னா பனை மரம் தான் இருந்திருக்கு பணம் பூவ பல மன்னர்கள் தன்னுடைய கழுத்துல மாலையா போட்டு வந்திருக்கு இதெல்லாம் தாண்டி கடும் வறட்சியை தங்கி தானும் வாழ்ந்து தன் மக்களையும் வாழ வைக்கிற தமிழருடைய தலைமரம் அது மட்டும் இல்லாம பல கோயில்களுக்கு இன்னமும் பனை மரம் தான் தலைமரம் இவ்வளவு தாண்டி பனையபுரம் பனஞ்சேரி பனஞ்சேரி பணந்தோப்பு இது போல ஊர் பேரையும் பணையோட சேர்த்து வச்சிருக்கேன்னா தமிழனுக்கும் பணக்கும் எவ்வளவு பிரிக்க முடியாத ஒரு உறவுன்ட்டு தெளிவா புரியுது இப்படி தமிழோட நாகரீக பண்பாடு இலக்கிய வரலாறு இது எல்லாத்தையும் தாங்கி நிக்கிற இந்த ஓலைச்சோடையுடைய பெற்றோர்களான பனை தான் தமிழர்களுடைய மூலாதார வாழ்வாதாரமா இருந்துருக்கு இன்னைக்கு இது எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி நகர்ந்து என்னத்தை பண்ண போறோம் சங்க இலக்கியங்கள்ல பல இடங்கள்ல பனைமரத்தின பத்தின குறிப்பு இருக்கு